எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, உத்தராயணம், விசுவாவசு வருடம், ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள், நவமி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி மாலை நான்கு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி திதி. இன்றைய யோகம் பரிக நாம யோகம். இன்றைய கரணம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை பவ கரணம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை அஸ்தம், பின்பு சித்திரை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி, கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கன்னியில் சந்திரன், துலாத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளில் என்னென்ன விசேஷங்கள் செய்யலாம்? நவமி திதி மாலை வேளைகளில் ராமர் வழிபாடு. அஷ்டமி திதி மதியம் வரை இருப்பதனால் மதிய நேரத்தில் பன்னிரண்டு மணிக்கு முன்பாக காலபைரவர் வழிபாடு மேற்கொள்ளலாம். சிவனாலயம் சென்று வருவது சிறப்பு. அதே போல வியாழக்கிழமை ஜீவன் முக்தர்கள் ஞானியர்கள் வழிபாடு மிக சிறப்பு. மற்றொரு விஷயம், நேற்றைய தொடர்ச்சி, கல்வி கிரகம் எது? கல்விக்கான கடவுள் யார்? அவர்தான் சூரியன், ஆதித்யன். நவகிரகத்திலே அவர் மட்டும்தான் கல்வி கிரகம், மற்றதெல்லாம் கல்வி கிரகம். என்னை பொறுத்தவரை கல்வி மேம்பட, தொழில் வளர்ச்சி அடைய, பொருளாதார மேன்மை அடைய ஆதித்ய வழிபாடு மேற்கொள்வது, சூரிய வழிபாடு மேற்கொள்வது மிக மிக சிறப்பை தரும். ஏன்னா நவகிரகங்களுக்கு மட்டும் இல்லை, பிரபஞ்ச பேராற்றலுக்கும் கண்கண்ட தெய்வம், கண்கண்ட தெய்வம், கண்கண்ட தெய்வம் டெய்லி கண் பார்க்கலாம். அவர் ஒரு நாளும் வராதவர் இருக்க முடியாது. அவர் இருக்கிறாரோ இல்லையோ, பிரபஞ்சம் அதற்கான ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. அதனால அவரை நாம் பின்பற்றி பயணித்தாலே போதும், வெற்றி அடையலாம். ஒருவர் தொழிலில் வெற்றி பெற வேண்டுமானால் அவர் காணாமல், அவர் வருவதற்கு முன்னால் நாம் வந்துட்டுனா போதும், நம்மளை அவர் ஆசீர் ஆசீர்வதிப்பார். காணாமல் வழிபாடு, கோணாமல் வழிபாடு, மறைந்தாலும் வழிபடு. அவர் வருவதற்கு முன்பாக ஆயத்தமாகி அவர் வழிபட வேண்டும். கோணாமல் என்பது உச்சி வேலை பூஜை, மாலை சந்தியா பூஜை. இது அத்தனையும் செய்பவர்களுக்கு சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதுபோல கண் பார்வை பிரச்சனை உள்ளவர்கள் சூரிய வழிபாடு மேற்கொள்ளும் போது கல்வி கண்ணும் திறக்கும், அகக்கண்ணும் திறக்கும். அதனால ஆதித்ய வழிபாடு மேற்கொள்ளுங்கள். இந்த நாளுக்கான ராசி பலன் போவோமா? மேன்மை பொருந்திய மேஷராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெகு சிறப்பாக இருந்த போதிலும் நல்ல வகை அனைத்தும் நடைபெறும். அது மாதிரி குழந்தைகள் விஷயத்துல வந்து கவனமும் எச்சரிக்கையும் தேவை. வண்டி வாகன பயணம், சிறுதூர பயணங்கள்ல கவனமா இருங்க. வேலை வாய்ப்புகள்ல, தொழில் அமைப்புகள்ல எச்சரிக்கை கவனம் தேவை. நல்ல விஷயங்கள் நினைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இன்று உங்களுக்கு உண்டு. கவனம் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு அமோகமான நாள். ஒரு நிறைய தன் வாக்கை வார்த்தையை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு போய் நிற்பீங்க. பத்து ரூபாயில முடியக்கூடிய விஷயத்தை ஒரு நூறு ரூபாய் செலவு செய்து முடிப்பீங்க. விரயத்தை ஏற்படுத்திப்பீங்க. கவனமும் எச்சரிக்கையோடு இருங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே வண்டி வாகன பயணம், வீடு, தாய் வழி உறவுகள், பேச்சுவார்த்தை கவனமுடன் இருந்தால் இன்னைக்கு மிகப்பெரிய நன்மை அடைவதற்கான வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். மனது ஓய்வு விரும்பும். ஓய்வு விரும்பினாலும் செயல்படுகின்ற செயல் நடவடிக்கைகள் சிறப்பாக இருக்கும். உங்கள் செயல் அமோகமான செயலாக இன்று மாறும். சிம்மராசி அன்பர்களே, முன்பு செய்த பழிக்கு வினை, வினைக்கு வினை. நல்லது செய்தால் நல்லது, கெட்டது செய்தால் கெட்டது. இன்று அனுபவிக்கிற துன்பங்களுக்கு காரணம் முன்பு செய்த பழி வினை அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இன்னைக்கு நமக்கு புதுசா பகை வருது அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த நிகழ்கால வாழ்க்கையை உங்களால் வாழ முடியாது. சொல்லுவாங்க, கடந்த காலத்தை நம்ம நெஞ்சில சுமந்துக்கிட்டே இருந்தோம்னா நிகழ்காலத்துல சரியா வாழ முடியாது. இந்த மாதிரி அது மாதிரி பழைய சிந்தனைகளை விடுத்து புதிய சிந்தனைக்கு மாறுங்கள். இன்று கிடைக்கின்ற வெற்றி கிளப்பி கொண்டாடுங்கள். வார்த்தைகள் கவனமா இருங்க. நம்பினவங்க ஏமாத்திட்டாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களால செயல்பட முடியாத அளவுக்கு கிரகங்கள் இருக்கிறது. கவனம் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது.
கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி பொறுத்தமட்டில் இந்த நாள் வந்து சிறு தவறு பெரிய இழப்பை சந்திப்பீங்க. கால நேர விரயம் ஏற்படும். சற்று கவனம் தேவை. நஷ்டங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏதாவது ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி உங்களுக்கு இவ்வளோ பணம் வந்திருக்கு, பணம் போடுங்க, நான் உங்களுக்கு மிச்சம் காசு போட்டு விட்றேன், இல்லை எக்ஸிக்யூட்டிவ் கட்டணும், அது பண்ண இது பண்ண, ஏதாவது ஏமாற்ற வாய்ப்பு இருக்கு. கவனம் கவனம் கவனம். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை இந்த நாள் செய்கின்ற அத்தனை காரியங்களும் வெற்றி அடையும் என்று சொல்வதற்கு இல்லை. கிரகங்களுக்கு வந்து சற்று மாறுதலாக இருப்பதால் தடை தாமதம் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. கவனம், எச்சரிக்கை தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப சிறப்பான ஒரு நாள். சிறப்பான நாளாக இருந்தாலும் உள் பயம் ஒன்று இருக்கிறது அல்லவா? குழந்தைகள் விஷயத்தில் அல்லது எதிர்பார்த்த பண போக்குவரத்து விஷயங்கள் பொறுத்தவரையிலும் நம்ம நினைச்சது நடக்குமா நடக்காதான்ற ஒரு ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு நாள் என்று கவனமாக இருந்தால் ஏமாற்றத்தை தவிர்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள் தான். ஒரு அதிகபட்ச ஓட்டம், பெரு ஓட்டம் சொல்லுவோம், ஓடிக்கிட்டே இருக்கணும். அது குறிப்பா மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு யோகம் உண்டு. திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடுகள் அல்லது வரன்கள் தேடி வருவதற்கான அமைப்பு தனுசுவை பொறுத்தவரையில் பிரகாசமாக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் போனது எல்லாம் போகட்டும், வந்ததை வைத்து நன்றாக இருப்போம் என்ற மனநிலையில் வாழக்கூடிய ஒரு அன்பர்கள் இன்று உங்களுக்கு எல்லாம் ஒரு மேன்மையானதாகவே நடக்கும். நீங்கள் முன்பு செய்த அத்தனை நல் பயன்களும் இப்போது கிடைக்கப்பெறும். லாபகரமான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டில் பிரம்மாண்டத்தை நோக்கி பயணப்படுகிறீர்கள். லாபங்கள் அதிகம், செலவுகளும் அதிகம். உற்றார் உறவுகள் கூட மகிழ்ந்து விளையாடி சந்தோஷமாக குதூகலத்துடன் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்று உங்களுக்கு உள்ளது. எப்போதும் மனமகிழ்ச்சியோடு செயல்திறனோடு வாழ்ந்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு பகை உருவாவதற்கு நீங்களே காரணமாயிடுவீங்க. யாருக்கிட்டங்க பகை வரும்? உங்க குழந்தைகள்கிட்டே உங்களுக்கு பகை வந்துடும். அந்த பகை, கடன், ருணரோக சத்ரு, தேவையில்லாத டென்ஷன் உடலில் பாதிப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால சற்று கவனமுடன் இருப்பது மிக மிக நலம், நன்மை அளிக்கும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.